ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
யாரும் பேசக்கூடாது, எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க.
யாரும் பேசாத, கொஞ்ச நேரம் கம்முனு இருங்கம்மா.
யாரும் பேசாத, எந்த ஆலயத்துக்கு போனாலும் முதல்ல பேசக்கூடாது. நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. முதல்ல கை விடக்கூடாது. நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. நிமிர்ந்து உட்கார்ந்து தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லபடியா சௌக்கியமா இருக்கணும் பகவான், என்னுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கணும், என்னுடைய துன்பங்கள்லாம் நீங்கணும், என்னுடைய பிள்ளைகள், குடும்பங்கள், கணவன் மனைவியுடைய ஒற்றுமையோடு அன்போடு பாசத்தோடு வாழ வேண்டும் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. இன்னைக்கு விசேஷமான நாள், நல்ல நாள். அந்த செவ்வாய்க்கிழமையில வந்து அம்பாளுடைய வழிபாடு செய்யும் போது அந்த செவ்வாய் தோஷங்கள் எல்லாம் நீங்கப்பெறும். விசேஷமான அது மட்டும் இல்லாது பகவானானவர் இந்த மாதத்திலே அவதாரம் செய்தார். அவதாரம் செய்து யாரெல்லாம் இந்த மகா லட்சுமி நாராயண வழிபாடு இந்த புரட்டாசி மாதத்தில் நமஸ்காரம் செய்கின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் வைகுண்ட பதவியை கிடைக்கக்கூடிய பரமபதம் கண்டிப்பா கிட்டும்.
கம் கணபதயே வரவரதே ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதே சர்வஜனமம்மி வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதே சர்வஜனமம்மி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதே சர்வஜனமம்மி வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதே சர்வஜனமம்மி வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கர்ப்பூரம் நேத்து. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரதே சர்வஜனமம்மி வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ பிரபதயே பலப்பிரதவதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாயகே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் நமோ பிரபதயே பலப்பிரதவதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாயகே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஷிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தே கணநாயகம். ஏகதந்தம் புத்திரஹரணம் கஜவக்ரகம் சதுர்புஜம் பாஷாங்குஷம் தரம் தேவம் தயோ காணிபாகவரத்விநாயகம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே ஞானாந்த பொறுமையா போட்டு இந்த மாதிரி நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க, போடணும். பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு வேண்டிக் கொடுங்க. ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருமேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஜனானவந்தியம் வந்தே விஷ்ணும் அபயம் கருவாய லோகவந்தனா மிருத்யோர்முக்ஷீய மாமதாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷீய மாமதாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணஹந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் நமோ ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் அருணாமணி பராக்கிரமாய தீமஹி தன்னோ பத்ரம்பிகா பிரச்சோதயாத் ஸ்வாஹா ஸ்வாஹா. வாயுவே ஸ்வாஹா. குபேராய ஸ்வாஹா. ஈசானமூர்த்தயே ஸ்வாஹா. ஆனே புண்ணியம் சக்திவாயமது முன்னோரும் பாடுவதற்கு சக்தியாம் எங்கள் பச்சையம்மா என் தாயே போற்றி போற்றி. ஓம் பிரசம் திரிகுணாகாரம் கலேபிரஹத்யாயுதம் சர்வஜன்ம பாபசம்மாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ரம்யாம் கிரண்யவர்ணாம் அருணிம் சர்வநேத்ரகாம் சந்திராமவதி லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாபஹ மகாபாஜாதவேதோ நபஹாமினீ லக்ஷ்மீம் வந்தே யம்பூஜாமகம் அஷ்டபூர்வாம் புஷ்பமத்யாம் ஸ்ரீயம் தேவி பத்மதே ஸ்ரீயம்மா தேவி அபிஷோபிதாராம் யாசா பத்மாசனஸ்தாः மம மம குலே சர்வமாங்கல்ய சமுத்ராயுக்யநாமோக்ஷலக்ஷ்மீ வீரலக்ஷ்மீ அஷ்டலக்ஷ்மீ பிரசன்னாம பகவதாः. ஓம் பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மகலாயதாட்சி விஷ்ணுப்ரியே விஷ்ணு மனோகர கோலோகம் சந்தத்தாः யாசா பத்மாசனஸ்தாः மம மம குலே சர்வமாங்கல்ய சமுத்ராயுக்தேன. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. பத்மாசனா பத்மஹாரா பத்மாலி பூஷிதா குலசகால சம்பூதா நிரந்த சமப்பிரபா தேவி சர்வபூதேஷு சாந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः ஸ்வாஹா ஸ்வாஹா. யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணுமாயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே மகாமாயே பீடே குலபூஜிதே சங்குச்சக்ரஹதாஸ்தே மகாவிஷ்ணு.
தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணுமாயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணுமாயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு சாந்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணுமாயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.